வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை கௌரவம். எழுதியவர் தமிழ்முடி அவர்கள். சென்னை எழும்பூர் புகைவண்டி நிலையத்திலே எக்ஸ்பிரஸ் வந்து நின்றதும் அவசர அவசரமாக இறங்கினார் ஏழை ஆசிரியர். அப்பொழுது அவருக்கு பசி அபாரமாக இருந்தது. ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போக விரும்பினார். ஆனால் உடனே போகவில்லை. அவர் சென்னைக்கு முற்றிலும் புதியவர். முதல் முதலாக அப்பொழுதுதான் சென்னைக்கு வந்திருந்தார். அதனாலே நல்லது எது, எங்கே இருக்கிறது என்று புரியாமல் அங்கும் இங்குமாக பார்த்தபடியே நடந்து கொண்டிருந்தார். ஏழை ஆசிரியருக்கு இயற்பெயர் வேதாந்தம் என்பதாகும். ஆனாலும் ஏழை ஆசிரியர் என்ற பெயரே இயற்கை பெயர் போல நிலைத்துவிட்டது. அதற்கு காரணம் இருந்தது. வேதாந்தம் நன்கு படித்தவர், நல்ல எழுத்தாளர், மக்கள் சமுதாயத்தில் மனநோய்க்கு மருத்துவர் போன்றவர் எழுத்தாளர்கள்தாம் என்பது அவரது திடமான கருத்து. நல்ல முற்போக்கும் கற்பனை திறமும் மொழிவனமும் உடைய முதல் தரமான எழுத்தாளர். அதனாலே அவர் தமக்கென்று தமது கருத்துக்களை உரிமையோடு வெளியிடுவதற்கென்று சொந்தமாகவே ஒரு பத்திரிகையை ஏற்படுத்தி கொண்டார். அந்த பத்திரிகையின் பெயர்தான் ஏழை என்பது. பத்திரிகையின் பெயர் ஏழை என்றாலும் அதில் வரும் கதை, கவிதை, கட்டுரை, novel முதலிய எல்லா அம்சங்களுமே நவரத்ன களஞ்சியம் போல திகழ்ந்தன. ஒவ்வொரு எழுத்தாளனும் ஏழையில் எழுதுவதையே பெரும் பரிசாகவும் மதிப்பாகவும் கருதினான். அந்த அளவுக்கு ஏழையை உயர்த்தி இருந்தார் வேதாந்தம். இந்த நாட்டிலே பெரும்பான்மையான மக்கள் வசதியற்ற ஏழைகள். ஆனால் அத்தகைய வசதியற்ற ஏழைகளாலேதான் வசதி பெற்ற மக்கள் வசதி குறையாமல் மேலும் மேலும் வசதியை பெருக்கிக் கொண்டு வாழ முடிகிறது. வண்டி இழுத்தும் வயல் உழுதும் ஏற்றம் இறைத்தும் அரும்பாடுபட்டும் நெல் முதலிய தானியங்களை விளைவிக்க காளை மாடுகள் கடும் உழைப்பு செய்கின்றன. ஆனாலும் அந்த மாடுகளுக்கு கிடைப்பது கிடைக்கும்படி செய்வது உலர்ந்த வைக்கோல் போன்றவையாகும். ஆனால் நமக்கு கிடைப்பதோ உயர்ந்த நெல் முதலிய தானியங்களாகும். தென்னை மரத்தின் வேர் பாகத்திலே சாக்கடை போன்ற அழுக்கு நீரையும் ஊற்றி வளர்க்கிறோம். என்றாலும் அது திரும்ப சாக்கடை நீரை நமக்கு தருவதில்லை. பதிலுக்கு தித்திக்கும் இளநீரை தேங்காயையுமே தருகிறது. இத்தகைய மாட்டையும் தென்னையையும் போன்றவர்கள்தான் ஏழைகள். நாம் உயர்வாக அரிசி தானிய வகைகள் உண்டு மகிழ்வதற்காக இரவு பகலாக காடு வயல்களிலும் தோட்டங்களிலும் அரும்பாடுபட்டு உழைக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைக்கும் உணவோ அநேகமாக கஞ்சியும் கூழுமே ஆகும். அவர் பெரும் புகழ் பெற்ற எழுத்தாளராக விளங்கினார். ஆனாலும் ஆடம்பரமாக ஆடைகள் அணியவில்லை. சாதாரண நான்கு முழ வேட்டி, அரை கை சட்டை, சிறிய துண்டுதான் அணிந்தார். அதுவும் கைத்தறி ஆடைகள்தான்.
நல்ல ஹோட்டல் எங்கிருக்கிறது என்று பராக்கு பார்த்தபடியே ஆடம்பரமான வாழ்க்கை நிறைந்த சென்னை வீதியிலே சிறிது தூரம் நடந்து சென்றார். அப்பொழுது அவர் முன்னால் ஒரு பெரிய ஹோட்டல் தென்பட்டது. வெகு ஆடம்பரமாகவும் புதிய அமைப்பாகவும் இருந்தது. ஹோட்டல் வாசலிலே கூர்கா போன்ற காவல்காரன் நின்றிருந்தான். அவன் அணிந்திருந்த ஆடையே ஆடம்பரமாக இருந்தது. ஆண்களும் பெண்களும் சிறுவர் முதல் கிழவர் வரை அந்த ஹோட்டலுக்குள் போய் வந்த வண்ணமாகவே இருந்தனர். அதை கண்டதும் இது என்ன ஹோட்டலா அல்லது கல்யாண சத்திரமா என்ற சந்தேகம் வந்தது ஏழை ஆசிரியருக்கு. இவ்வளவு பேர் வந்து சாப்பிடுகிறார்களே, வீட்டிலே யாரும் சமைத்து சாப்பிட மாட்டார்களோ என்ற வியப்பு ஏற்பட்டது. அப்படி வியந்தபடியே உள்ளே போகலாமா வேண்டாமா என்று சிந்திக்கத் தொடங்கினார். ஹோட்டல் வாசலில் நின்றபடியே ஆடம்பரமான அந்த ஹோட்டலுக்கு செல்ல அவர் மனம் விரும்பவில்லை. அதன் அருகிலே வேறு ஏதாவது சிறிய ஹோட்டல் இருக்கிறதா என்று பார்த்தார். ஒன்றுமே இருப்பதாக தெரியவில்லை. ஆகவே அந்த பிரபலமான ஹோட்டலுக்குள்ளே செல்ல முடிவு செய்தார். காலெடுத்து ஹோட்டலுக்குள் வைத்தார். அதே சமயம் அவருடைய சட்டை பையிலே கையை விட்டு பார்த்தார். ஐயோ என்று அடுத்த நொடியே நெருப்பை மிதித்தவர் போல பதறினார். அவர் மணிப்பர்ஸை காணவில்லை. யாரோ பிக் பிக் பாக்கெட் அடித்து கொண்டு போய்விட்டான். பர்ஸை பறிகொடுத்த ஏழை ஆசிரியர் பதறி துடித்தார். எதிர்பாராத ஏமாற்றத்தினால் திடுக்கிட்டு சோர்ந்தார். ஆனால் பசி சோரவில்லை. கோரமாக பசித்தது. சென்னையிலே வேறு யாரையும் தெரியாது அவருக்கு. பரிதவிப்புடன் சட்டை பையிலே கிடந்த சில்லறையை எண்ணி பார்த்தார். சரியாக இருபத்து நான்கு பைசாக்கள் தான் இருந்தன. அதுவும் வேண்டிய ஓர் இடத்துக்கு பஸ்ஸிலே போக வைத்திருந்தார். என்றாலும் பசி கேட்கவில்லை. அதனால் முதலிலே பசியை சிறிது தணிக்கலாம் என்று ஹோட்டலுக்குள் செல்ல முயன்றார். ஆனால் கையிலே காசு மிகவும் குறைவாக இருக்கிறதே, எப்படி போவது என்று ஏங்கி தடுமாறினார். அந்த சமயத்திலே அந்த ஹோட்டலுக்கு சற்று அருகிலே உள்ள ஒரு அரசமர மேடை மீது ஒரு கிழவி உட்கார்ந்திருப்பதைக் கண்டார். அவளை சுற்றி ஒரு கூட்டமே கூடியிருந்தது. நகர சுத்தி தொழிலாளர், வண்டி இழுப்போர், விறகு உடைப்போர், தெரு கூட்டுவோர், கூலி வேலை செய்வோர், ஒரு சில பிச்சைக்காரர் அந்த கிழவியை சுற்றி அவளை எதிர்பார்த்து அமர்ந்திருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் அந்த கிழவி அமுத சுரபி வழங்கிய மணிமேகலையாக திகழ்ந்தாள். இட்லி ஒன்று ஐந்து காசு வீதம் விற்றாள். நடுத்தரமான ஓர் ஆளுக்கு நாலு இட்லி போதும். அதனால்தான் அவளை சுற்றி அவ்வளவு கூட்டம் சூழ்ந்திருந்தது. ஹோட்டல்களிலே ஓர் இட்லியின் விலை பத்து காசிலிருந்து பதினைந்து காசு வரை இருந்தது. அதனால் அந்த கிழவி இட்லி ஒன்று ஐந்து காசு என்று விற்றது ஏழைகளுக்கு பெரும் அதிர்ஷ்டமாக இருந்தது. மற்றவர்களுக்கோ ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் கிழவிக்கோ அது சர்வசாதாரணமாக அன்றாட தொழில் முறையாக இருந்தது. அது அவளுக்கு பொருத்தமான வருமானமுள்ள தொழிலாக இருந்தது. அதற்கு காரணம் அவளுக்கு போதும் என்ற மனம் இருந்ததே ஆகும். தேவைக்கு மீறிய அதிக லாபத்தை அவள் சேர்த்து வைக்க விரும்பவில்லை.
அன்றன்று வயிறானது பட்டினியால் வாடாமல் வாழ வேண்டும். அதற்காக அடுத்தவரிடம் சென்று கடனோ யாசகமோ கேட்காதபடி ஏதேனும் ஒரு தொழில் செய்து வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் போதும் என்பதுதான் அந்த கிழவியின் லட்சியமாக இருந்தது. அதனால்தான் ஐந்து காசுக்கு தரமான இட்லியை தர முடிந்தது. இட்லி மட்டும் தானா தரமானது? சாம்பார், சட்னி எல்லாமே தரமானவைதான். அதிகாலையிலே எழுந்து குளித்து நெற்றி நிறைய திருநீறு பூசிக்கொண்டு ஆண்டவனை வணங்கிய பிறகுதான் இட்லி வியாபாரத்திலே ஈடுபடுவாள். சாம்பாரும் சட்னியும் போட்டி போட்டுக்கொண்டு கமகமவென்று மணம் வீசின. பொருள்கள் எப்படி சுத்தமானதாக இருந்தனவோ அப்படியே அந்த கிழவியின் உள்ளமும் தூய்மை உடையதாக விளங்கியது. அந்த அரச மர மேடையை கூட தினமும் சாணி போட்டு மெழுகி கோலம் போட்டு வைத்திருப்பாள். சுத்தமே சுகம் தரும், சுத்தமே சுகாதாரம் என்பது அந்த கிழவியின் ஆச்சாரம். மனம் சுத்தமாக இருந்தால்தான் அந் ஐந்து காசுக்கு கலப்படமில்லாத அருமையான சட்னி சாம்பாருடன் இட்லி கொடுத்து வந்தாள். கொடுக்க முடிந்தது. அமுத சுரபியாக விளங்கிய அந்த கிழவியை சுற்றி ஏழை தொழிலாளர்கள் இட்லிக்காக ஏங்கியிருப்பதைக் கண்ட ஏழை ஆசிரியர் மனதிலும் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட தொடங்கியது. தானும் அந்த கிழவியிடமே சென்று இட்லி வாங்கி சாப்பிட வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அவளை சுற்றி இருந்த கூட்டம் ஏழை ஆசிரியரின் எண்ணத்தை மாற செய்தது. பரட்டை தலை, அழுக்கு படிந்த ஆடை, குளிக்காத உடம்பு, கிழிந்த கந்தல் உடை, கொச்சையான பேச்சு இவையே அந்த கூட்டத்திலே மிகுதியாக காணப்பட்டன. இத்தகைய ஏழை எளியவர்களுக்கு மத்தியிலே தானும் அமர்ந்து இட்லி சாப்பிடுவது அவருக்கு அப்பொழுது ஏனோ அவமானமாகவும் தரக்குறைவாகவும் பட்டது. நகரத்திலே பார்த்த இடமெல்லாம் ஆடம்பரமும் கம்பீரமும் டாம்பிகமும் ஆட்சி நடத்தும் போது அந்த ஸ்தான நிலையில் உள்ள தாம் அவர்களோடு அரச மரத்தடியிலே அமர்ந்து சாப்பிடுவது அநாகரீகம் என்று கூட அந்த சமயத்திலே நினைக்க தோன்றியது ஏழை ஆசிரியருக்கு. அதனாலே அரச மரத்தடி மேடையிலுள்ள கிழவியின் இட்லி கடைக்கு போக விரும்பாமல் எதிரே நின்ற பிரம்மாண்டமான அந்த ஹோட்டலுக்குள்ளே போக விரும்பினார். முழு மனதோடு அல்ல, அரைகுறை மனதோடு. அதுவும் கௌரவத்துக்காக, அதிலும் வரட்டு கௌரவத்துக்காக. ஆமாம், வரட்டு கௌரவத்துக்காக அடிமையாகித்தான் ஹோட்டலுக்குள்ளே சென்றார். ஹோட்டலுக்குள்ளே சந்தைக்கடை மாதிரி ஒரே கூட்டமாக இருந்தது. உட்காரக்கூட நல்ல இடம் கிடைக்கவில்லை. அவ்வளவு நெருக்கடியான கூட்டமாக இருந்தது. அதனால் கூடத்தில் மூலை ஓரமாக இருந்த ஓர் இடத்திலே போய் உட்கார்ந்தார் ஏழை ஆசிரியர். அவருக்கு பக்கத்திலே பரட்டை தலையோடு கூடிய ஒரு பரதேசி உட்கார்ந்திருந்தான். குளித்து ஒரு மாதத்துக்கு மேலாக இருக்கும் போல் தோன்றியது. ஒரு கெட்ட வாடை கப்பென்று அடித்தது. அந்த துர்நாற்றம் ஏழை ஆசிரியருக்கு குமட்டல் உண்டாகும்படி செய்தது.
அந்த பரதேசியை தள்ளி உட்காரும்படி சொல்ல ஏழை ஆசிரியரால் முடியவில்லை. ஏனெனில் அவனும் காசு கொடுத்து சாப்பிட வந்தவன்தான். பரதேசிக்கு பக்கத்திலேயே அமர்ந்து சாப்பிட முடியாது என்று உணர்ந்த ஏழை ஆசிரியர் வேறு இடத்துக்கு போகலாம் என்று எழுந்திருக்க முயன்றார். ஆனால் வேறிடம் காலியாக இல்லை. ஏழை ஆசிரியர் உட்கார்ந்த இடத்திலே இருந்து பார்த்தால் ஹோட்டலில் உள்ளே சமையல் நடக்கும் பகுதி நன்றாக தெரியும். அதை பார்த்தபடியே அமர்ந்தார். அந்த சமயத்திலே ஒரு சர்வர் வந்து, என்ன சார் வேணும் என்று கேட்டான். அவன் கேட்பது விசாரிப்பது போல இல்லை, அதட்டுவது போல் இருந்தது. ஒரு கணம் ஏழை ஆசிரியர் என்ன சொல்வதென்று புரியாத நிலையில் ஏதோ யோசித்தார். அதற்குள் அந்த சர்வர் அடுத்த மேஜையை கவனிக்க சென்று விட்டான். என்ன சாப்பிடலாம் என்று யோசித்தார். அப்பொழுது தோசை வார்க்கும் ஓசை கேட்டது. ஏனோ தோசை சாப்பிட வேண்டும் என்ற ஆசை தோன்றியது. உள்ளே சமையலறை பக்கம் நிமிர்ந்து நோக்கினார். சமையலறை ஒரே கரிதூசி படிந்து ஒட்டடையால் நிரம்பி இருந்தது. சுவர் எல்லாம் எண்ணெய் பிசுக்கு படிந்த அழுக்காயிருந்தது. காற்று புக முடியாதபடி புழுக்கமாக இருந்தது. மாவரைப்பவன் உடம்பிலும் தோசை வார்த்து போடுகிறவன் உடம்பிலும் காப்பி கலந்து கொடுப்பவன் உடம்பிலும் இருந்து வியர்வை அருவியாக பெருகி வழிந்தது. வியர்வையை வழித்தபடியே மாவை தள்ளி தள்ளி அரைத்தான். தோசை வார்ப்பவனும் வியர்வையை வழித்தெறிந்த கையுடனேயே மாவை தோசை கல்லில் ஊற்றினான். அதே சமயம் வழித்தெறிந்த வியர்வை துளிகள் தோசை கல்லில் பட்டு சொயங் என்ற மரண கீதம் பாடி முடித்தது. முக்தி அடைந்தன. அதையெல்லாம் பார்த்த ஏழை ஆசிரியருக்கு வாந்தி வரும் போல் இருந்தது. எழுந்து அப்பாலே போக முனைந்தார். அதே சமயம் அந்த சர்வர் வந்து, என்ன சார் வேணும், தோசையா இட்லியா என்று ஏலக்குரலில் கேட்டான். அவருக்கு சாப்பிடவே பிடிக்கவில்லை. என்றாலும் ஹோட்டலுக்குள்ளே உட்கார்ந்து விட்டு ஒன்றும் சாப்பிடாமல் வெளியே எழுந்து போவது அவருக்கு கௌரவ குறைவாக பட்டது. ஆகவே ஒரு தோசை என்று கூறிவிட்டார். அடுத்த நொடியே ஒரு தோசை என்ற குரலோடு அந்த சர்வர் அங்கிருந்து அம்பு போல் கிளம்பிவிட்டான். சர்வர் போன சிறிது நேரம் கழித்து எதிரே இருந்த பலகார பொருள்களில் விலைப்பலகையை பார்த்தார். பார்த்ததுமே அவருக்கு பகீரென்றது. காரணம் அறியாத பயம் ஏற்பட்டது. உடனே அவசர அவசரமாக சட்டை பைக்குள் கையை விட்டு சில்லறையை எண்ணி பார்த்தார். மீண்டும் சரியாக இருபத்தி நான்கு காசுதான் இருந்தன. இன்னும் ஒரே ஒரு காசு வேண்டியிருந்தது. பாவம், பர்ஸ் தொலைந்ததற்கு கூட அவ்வளவாக கவலைப்படாத ஆசிரியர் ஒரே ஒரு காசு குறைந்ததற்காக அஞ்சி நடுங்கினார். அவமானத்தால் பீதியடைந்தார். அதற்கு காரணம் தோசையின் விலை இருபத்தைந்து காசு என்று போர்டில் எழுதப்பட்டிருந்ததே ஆகும்.
ஐயோ, இருபத்து நான்கு காசுகள் தானே இருக்கின்றன. தோசைக்கு ஆர்டர் கொடுத்து விட்டேனே, என்ன செய்வது? இருபத்தைந்து காசுக்கு இருபத்தி நான்கு காசு கொடுத்தால் ஹோட்டல் கேஷியர் என்ன சொல்வாரோ, எவ்வளவு கீழ்த்தனமாக பேசுவாரோ என்று நினைத்த போது அவரது உடல் தரைமீனாக பதறியது. அதிலிருந்து எப்படி தப்ப முடியும் என்று சிந்தித்தார். ஆர்டர் கொடுத்த தோசை வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் என்ன என்று ஒரு கணம் நினைத்தார். அப்படி செய்தால் சர்வர் என்ன சொல்வானோ, ஏதாவது கடுமையாக பேசுவானோ என்றும் பயந்தார். என்றாலும் மனதை திடப்படுத்தி கொண்டு தோசை வேண்டாம் என்று சொல்லிவிடவும் முடிவு செய்தார். அந்த சமயத்தில் சர்வர் ஒரு தட்டிலே தோசையுடனும் மற்றொரு தட்டிலே இட்லியுடனும் அவர் முன்னே வந்தான். சா, உங்களுக்கு தோசை தானே என்று கேட்டவன் மேலே சொல்வதற்குள் இடைமறித்து, ஆமா தோசைதான், ஆனால் வந்து மேலே பேச முடியாமலும் என்ன சொல்வது என்று புரியாமலும் தடுமாறினார் ஏழையாசிரியர். அப்பொழுது அந்த சர்வர், சார், தோசை தீர்ந்து விட்டது. அந்த தோசை உங்களுக்கு உங்களுக்கு முன் ஆர்டர் கொடுத்தவருக்கு இதோ, உங்களுக்கு இதோ இட்லி கொண்டு வந்திருக்கிறேன் என்று ஒரு இட்லி தட்டை அவர் முன்னால் வைத்துவிட்டு அப்பாலே போய்விட்டான். அதை பார்த்ததும் அப்பாடா, பிழைத்தேன், ஏழை ஆசிரியனை இறைவன் காப்பாற்றி விட்டான் என்று பெரு மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் அந்த மகிழ்ச்சியும் அதிக நேரம் நீடிக்கவில்லை. இட்லி விலையை பெயர் பலகையில் பார்த்தார். ஓர் இட்லியின் விலை பதிமூன்று காசு என்று குறிக்கப்பட்டிருந்தது. அவர் தட்டிலோ இரண்டு இட்லிகள் வைக்கப்பட்டிருந்தன. அதை நினைத்து மனம் தவித்தார். அடைமழை விட்டும் செடி மழை விடவில்லை என்ற நிலைக்கு ஆளானார். அதிலிருந்து தப்ப என்ன வழி என்று தீர்க்கமாக சிந்தித்தார். அந்த சிந்தனையில் மூழ்கியதால் தட்டிலே இருந்த இட்லிகளை கூட தொடாமல் உட்கார்ந்திருந்தார். அப்பொழுது அவரிடம் வந்த சர்வர், ஏன் சார் இட்லியை சாப்பிடலையா, வேற ஏதாவது வேணுமா என்றான். ஆபத்திலிருந்து தப்ப ஆண்டவன் தான் இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். இந்த வாய்ப்பை நழுவ விடாமல் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தார் ஏழை ஆசிரியர். இட்லி எனக்கு அவ்வளவாக பிடிக்காது, ஒரே ஒரு இட்லி மட்டும் போதும் என்று நாசுக்காக கூறினார். சர்வரும் அதை உண்மை என்று நம்பி ஒரே ஒரு இட்லியை அவர் தட்டிலே வைத்துவிட்டு மற்றொன்றை எடுத்துக்கொண்டு போய்விட்டான். போன உயிர் திரும்பி வந்த மாதிரி புலங்காங்கிதம் அடைந்தார் ஆசிரியர். அந்த இரண்டு இட்லிகளையுமே தின்ன அதிக பசியாகத்தான் இருந்தது. ஆனால் பையிலே இருபத்தி நான்கு காசுகள் தானே இருக்கின்றன. ஆகவே ஒரே ஒரு இட்லியை மட்டும் தின்றுவிட்டு வெளியே வர உறுதி பூண்டார். அந்த ஒரு இட்லியையும் கூட முழுசாக சாப்பிடவில்லை. பாதி சாப்பிடுவதற்குள்ளாகவே சட்னி தீர்ந்து விட்டது. மீதியை சாப்பிடுவதற்கு சாம்பார் கேட்டார். சர்வரும் சாம்பார் கொண்டு வர வேகமாக சமையலறைக்கு போனார். சமையலறையில் உள்ள சாம்பார் பாத்திரத்திலே தவறி விழுந்த பாச்சை சாக துடித்துக் கொண்டிருந்ததை கரண்டியாலேயே எடுக்கும் பொழுது சர்வர் பார்த்தான். ஆனால் அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் கறிவேப்பிலையை தூக்கி எறிவது போல சர்வர் சாதாரணமாக தூக்கி எறிந்தான். எறிந்துவிட்டு அதே பாத்திரத்திலிருந்து சாம்பாரை கொண்டு வந்து அவர் இட்லி தட்டிலே ஊற்றினான். ஏழை ஆசிரியருக்கு இது ஒன்றும் தெரியாது என்ற நினைப்பிலே.
ஆசிரியருக்கோ அடுப்பறையில் நடந்த அனைத்துமே வெட்ட வெளிச்சமாக தெரிந்தது. சர்வரையும் சாம்பாரையும் கண்டதுமே மனம் குமுறினார். மனம் குமட்டி மயக்கம் வரும் நிலைக்கும் ஆளானார். ஆனால் நல்ல வேளையாக கீழே விழவில்லை. சாம்பாரில் பாச்சை விழுந்ததை பற்றி கேட்க ஏழை ஆசிரியர் நினைத்தார். ஆனால் கேட்க துணிவு பிறக்கவில்லை. அவருக்கோ ஊர் புதியது, ஹோட்டலும் புதியது, அதிலும் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதோடு அவர் கையிலும் காசு போதுமானதாக இல்லை. ஆகவே இட்லி அந்த தட்டிலேயே சாப்பிடாமல் வைத்துவிட்டு ஒரே ஒரு இட்லிக்கு மட்டும் உள்ள பில் தொகையை பதிமூன்று காசை கொடுத்துவிட்டு வெளியேறினார். கேஷியரிடம் பதிமூன்று காசை பில்லுடன் கொடுத்த பொழுது ஏழை ஆசிரியரை இரண்டு மூன்று முறை மேலும் கீழுமாக ஏதோ ஒரு மாதிரியாக பார்த்தான். பார்த்துவிட்டு பதிமூன்று காசு கொடுத்தான். பதிமூன்று காசுக்குத்தான் சாப்பிட்டீர்களா? அப்படி என்ன சாப்பிட்டீர்கள் என்று பரிகாசமும் சந்தேகமும் கலந்த குரலிலே கேட்டான். ஒரே ஒரு இட்லி மட்டும்தான் என்று சொல்வதற்கே மிகவும் அவமானமாகவும் கௌரவ குறைவாகவும் இருந்தது. எப்படியோ அதை சொல்லி காசை கொடுத்துவிட்டு ஹோட்டலிலிருந்து வெளியே வந்தார். அப்பொழுதுதான் அவருக்கு பயம் நீங்கி நிம்மதி ஏற்பட்டது. ஆனால் பசி மட்டும் குறையாமல் பெருகிக் கொண்டே இருந்தது. வயிற்று பசியை குறைக்காமல் இனி நடக்க முடியாது என்ற நிலை ஏற்பட்டது ஏழை ஆசிரியருக்கு. வாழ்க்கைக்கு உதவாத வெறும் வரட்டு கௌரவத்திலிருந்து விடுபட்டு அந்த கிழவியிடம் விரைந்தார் இட்லிகளை வாங்கி சாப்பிட. கிழவியிடம் சென்று சுய கௌரவத்தோடு, அதாவது ஏழைக்குரிய யதார்த்த கௌரவத்தோடு, பாட்டியம்மா எனக்கு ரெண்டு இட்லி கொடு என்று கேட்டு கையை நீட்டினார். அதே சமயம் அந்த ஹோட்டலிலே அவருக்கு சப்ளை செய்த அந்த சர்வர் ஓடோடி வந்து, ஏ கிழவி, ஹோட்டல்ல இட்லி தீர்ந்து போச்சு, உடனடியா ஒரு பார்ட்டிக்கு அனுப்பணும், உன்கிட்ட இருக்கிற எல்லா இட்லியையும் இப்படி கொடு, மொத்தமா பணத்தை தந்துடுறேன் என்று சொல்லிக்கொண்டே கிழவியின் பாத்திரத்திலிருந்த அவ்வளவு இட்லிகளையும் கொட்டி எடுத்துக்கொண்டு அவசரமாக ஹோட்டலுக்குள் ஓடிவிட்டான் பின்புற வழியாக. அதை பார்த்த ஏழை ஆசிரியர் பிரமித்து பேச முடியாமல் நின்றார். நான் என்னப்பா செய்யறது, இப்படித்தான் இந்த ஹோட்டல்காரங்க எப்பவாச்சும் வந்து இந்த மாதிரி இருக்கிற இட்லிகளையெல்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க, என்ன செய்ய முடியும் சொல்லு என்று ஏழை ஆசிரியரிடம் இரக்கப்பட்டு கூறினாள். அப்பொழுதுதான் அவருக்கு கௌரவம் என்பது என்ன, அது எப்படிப்பட்டது, அது எங்கே இருக்கிறது என்ற உண்மை விளங்கியது. விளங்கிய மறுவினாடியே ஐயோ கௌரவமே என்று ஆவேசம் வந்தவர் போல கூறி மயங்கி விழுந்தார் ஏழை ஆசிரியர். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.